ஸ்ரீ குருப்யோ நமஹ. நவம்பர் மாதம் 17ஆம் தேதி 2025. இந்த நாளை யாரும் தவற விடாதீர்கள். பரமேஸ்வரனுக்கு உகந்த மகத்தான நாள் கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி. இந்த மாசத்துல வரக்கூடிய திங்கட்கிழமை அன்னைக்கு பரமேஸ்வரனுக்கு ரொம்ப உகந்த நாளாக கூறப்படுகிறது. கார்த்திகை சோமவாரம் அப்படின்னு சொல்லுவா. பல ஜென்ம பாவங்கள் நீக்கக்கூடிய நன்னாள். அதுவும் இந்த நவம்பர் 17ஆம் தேதி அன்னைக்கு கார்த்திகை சோமவாரத்தில் வரக்கூடிய பிரதோஷம். பிரதோஷத்தன்னைக்கு சிவனை வழிபாடு செஞ்சாலே நம்மளுடைய பாவங்கள்லாம் நிவர்த்தியாகும் சொல்லியிருக்கு. இப்ப வரக்கூடிய கார்த்திகை சோமவாரத்துல வரக்கூடிய பிரதோஷத்தன்னைக்கு நம்ம பரமேஸ்வரனை வழிபாடு செஞ்சோம்னா நம்மளுடைய அனைத்து பாவங்களும் கர்ம வினைகளும் நீங்கும். இந்த நாள்ல நம்ம பரமேஸ்வரனுக்கு நிறைய அபிஷேக பொருட்கள் வாங்கி தரணும். நம்மளால எல்லா பொருட்களும் வாங்கி தர முடியாட்டாலும் கூட அபிஷேகத்துக்கு பால் மட்டுமாவது வாங்கி தரணும். பால் அபிஷேகம் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பரமேஸ்வரனுக்கு பண்றோமோ நம்மளுடைய பாவங்கள்லாம் விலகும். இந்த நாளை நிறைய பேருக்கு தெரியாது. பிரதோஷமும் கார்த்திகை சோமவாரம் சேர்ந்து வர்றது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியாது. அதனால இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கோ. ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கோ. பரமேஸ்வரனுடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.